மீண்டும் ஒரு மீடியாகோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள் அனுப்பி வைத்திருக்கின்ற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இந்த செய்திகள் இருக்கின்றன. இந்த மீடியாகோ வாட்ச் நிகழ்ச்சியை எங்களுக்கு இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக மற்றும் எழுத்தறிவு மையம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள் இணைந்து வழங்குகின்றார்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியாகோ வாட்ச். COVID-19 கொரோனாவுக்கு பின்னரான காலப்பகுதியில் சிறு கைத்தொழிலாளர்கள் அதே போல கிராமிய தொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாகவே எங்களுடைய முதல் பகுதியில் நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். பிளாஸ்டிக் உற்பத்தியில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்கள் தங்களுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியாமல் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். அப்படி பிளாஸ்டிக் உற்பத்தியில் ஈடுபடுகின்ற குருநாகலை பகுதியைச் சேர்ந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனை இப்படி பதிவாகிறது.
குருநாகல் கொரம்பாவ பிளாஸ்டிக் கைத்தொழிலில் ஈடுபடுகின்ற உற்பத்தியாளர்கள் தமது உற்பத்திகளை ஏற்றுமதி செய்ய முடியாமல் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர்.
செல்ல போனால் மிச்சம் கூடுதலான ஆட்கள் வேலை செஞ்சாங்க. இதில் இப்போ குறவா இருக்கிற கொரோனா சீசனை சுற்றி. ஆனால் எடுத்துக்கொண்ட மட்டும்தான் நல்ல. இதெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பினா கொஞ்சம் நல்ல. மனுஷர்களுக்கு இப்போ சரியான கஷ்டம். மிச்சம் பேர் இதில் வேலையும் இல்லை. சாதாரணமாக கொஞ்சம் பேர் தான் வேலை. மாசெல்லாம் போட்டுக்கொண்டு வேலை செய்கிறான்னு சுற்றி சூழ்நிலையும் கொஞ்சம் கஷ்டம் எங்களுக்கு. இதால் சம்பளமெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் நிற்கிறோம். எங்களுக்கும் கஷ்டம், வருமானங்கள் இல்லை. இதால் என்ன சரி பார்த்து எப்படி சரி செஞ்சு எங்களுக்கும் எங்களோட சம்பளத்தை கூட்டி மற்ற இந்த சாமானை டக்குன்னு வெளிநாட்டுக்கு அனுப்பி கொண்டா இதெல்லாம் நல்ல.
கொரோனாவுக்கு முன்பு எமது கம்பெனியில் அதிகமான பேர் வேலை செஞ்சாங்க. கொரோனாவின் காரணத்தினால 3.5 மாதம் மட்டும் இது மூடப்பட்டது. ப்ரொடக்ஷன் செய்யும் சாமான்களை ஏற்றுமதி செய்ய முடியாமல், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் கொஞ்சம் தவித்து கொண்டு இருக்கின்றோம். முன்பு மாதிரி பிஸ்னஸ் அவ்வளோ இல்லையா, எல்லாம் கொஞ்சம் கம்மியளவு தான் நடந்து கொண்டிருக்கிறது. பார்த்தா தெரியும், ஃபேக்டரியில் சாமான் எல்லாம் வெளியே நிறைய நிறைய குவிந்த வண்ணம் இருக்கின்றது. ஆட்களும் குறைத்து அடுத்துள்ள ஒரு 100 பேர் அளவில். வாரத்துக்கு 6 நாட்கள் வந்து அதுக்கு ஒரு போனஸ் மாதிரி ஒரு நாள் 100 ரூபாய் மேலதிகமாக கொடுத்து வந்தோம். இப்போ வந்து அதே கொடுக்க முடியாமல் உள்ளது. இது எப்படியாவது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நிலைமை உருவாக்கி தந்தால் எம்மால் இயன்ற அளவு எமது சேவையாளர்களையும் கவனித்துக்கொண்டு நமது வியாபாரத்தை முன்னு செல்ல முடியும் எங்களுக்கு.
கிராம மட்டத்தில் பனை மற்றும் பனை சார்ந்த உற்பத்திகளில் ஈடுபட்டு வருகின்ற பெண்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் இப்படி பதிவாகின்றன.
மட்டக்களப்பின் கடுக்காமுனை கிராம மக்களின் வாழ்வாதார நிலையானது கொரோனா தொற்று நோய் காரணமாக வெகுவாக பாதிப்படைந்துள்ளது. நாடு வழமைக்கு திரும்பியுள்ள போதும் இவர்களது தொழில் நடவடிக்கைகள் சீரமைக்கப்படாத ஒன்றாகவே காணப்படுகின்றது.
இது பட்டிப்பளை டிவிஷனில் கடுக்காமன என்ற ஒரு கிராமம். இதில் நாங்கள் சுய தொழில் பழக்கணுன்றதுக்காண்டி எங்களோட பணியவர்த்தி சபையால் 2015ஆம் ஆண்டிலிருந்து இந்த தொழிலை இவங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு வாரோம். உற்பத்தியாளர்கள் பயிற்சி 6 மாத பயிற்சியின் பின் உற்பத்தியில் ஈடுபட்டு அவங்களுக்குரிய வருமானங்களை இந்த கைத்தொழிலூடாக பெற்றுக்கொண்டு வந்தவங்க. உற்பத்திகள் எல்லாம் வெளியே மாவட்டங்களுக்கு தான் கூடுதலாக அனுப்பப்படுறது. இப்போ அவங்களுக்குரிய ஓடஸே இல்லாமல் இருக்குது. தற்காலத்தில் ஓடஸும் இல்லை, அவங்களுக்குரிய உற்பத்திகள் ஒன்றுமே இல்லாமல் மிகவும் கஷ்டமாக இருக்கிறாங்க.
ஏற்றுமதியாக வெளிநாடுகளுக்கு தான் கூடுதலாக ஆர்டர் கொடுத்து கொண்டு இருக்குது. அவங்க வந்து ஏற்றுமதி செய்வாங்க. இன்னும் ஆர்டர்னு சொல்லி சொன்ன உடனே அந்த ஆர்டர் நாங்கள் வந்து இத்தனை நாளைக்குள்ளே செய்து முடிக்க வேண்டிய பிள்ளைகள்கிட்ட சொன்ன உடனே உடனே செய்து வருவாங்க. 15ஆம் தேதி 15ஆம் தேதி உடனே வண்டி வந்த உடனே நாங்கள் ஏற்றி விடுறோம்.
ஏற்றுமதி வியாபாரமாக மேற்கொள்ளப்படுகின்ற இந்த தொழிலானது கோவிட்-19க்கு பின்னரான காலப்பகுதியிலும் ஸ்தம்பிதமடைந்தவாறே காணப்படுகின்றது.
அதுகளுக்கு 3 மாத காலமாக இந்த கொரோனா வந்து பிள்ளைகளுக்கு தொழில் வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த அரசாங்கமோ என்னவோ அதுகளுக்கு 3 மாதம் வேலை இல்லாமல் இருந்ததுகள் என்று கொரோனா வந்தண்டு இந்த பிள்ளைகளுக்கு எவரும் எந்த விதமான ஒரு உதவி திட்டங்களும் இந்த பயிற்சி வகுப்பில் இருந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கல. ஒரு குருத்து 100 ரூபா கொடுத்து வாங்கி இப்படியெல்லாம் செய்துகள். ஆனால் அதுகளுக்கு இன்னமும் இந்த கொரோனா வந்ததால் அதுகள தொழில் வாய்ப்பெல்லாம் வீழ்ச்சியாக போயிட்டு.
இப்போ கொரோனாவுக்கு பிறகு இன்னொரு திட்டம் வந்துருக்கு ஆரம்பிக்க சொல்லி இதில் இருந்து ஒரு புது உலகம் பிறக்கிற மாதிரி தான் அதுகளுக்கு இருக்கும்.
ஏற்கனவே கொரோனாவால் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு மீண்டும் அவ்வாறானதொரு ஸ்தம்பித நிலை ஏற்படுகின்ற போது அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியானதொன்றாகவே ஆகிவிடும்.
மன்னார் மாவட்டத்தில் மடு பிரதேசத்தில் பனையுற்பத்தி பொருட்கள் விற்பனை செய்யும் இடம் இதுவாகும். இவ் உற்பத்தி பொருட்கள் பல பெண்களின் முயற்சியினால் உருவாக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றது. கொரோனா வைரஸ் பரவலிற்கு பின்னர் இவர்களின் இக்கைத்தொழிற்சாலையின் நிலை இவ்வாறு காணப்படுகின்றது.
என்னோட பேர் ஜெயலக்ஷ்மி. நான் வந்து இந்த கற்பக ஓஎஸ்சியாக இருக்கிறேன். இதில் செய்கிறது என்னென்னா, எங்களால் பயிற்றுவிக்கப்பட்ட உற்பத்தியாளர்கிட்டேருந்து அந்த உற்பத்திகளை கொள்வனவு செய்து அதை இங்கே இருந்து விற்று அதன் மூலம் வர வருமானத்தை அவங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது தான் எங்களோட வேலை. ஆனால் இந்த கொரோனாவுக்கு பிறகு வந்து அந்த வருமானம் சரியான முறையில் குறைஞ்சிட்டுது. என்னென்னா இங்கே இந்த மடு ஃபீஸ்ட்டுக்கு வர சனங்கள் சிங்களாக்கள் அவங்க தான் அந்த இதுகளை கொள்வனவு செய்கிற கூட.
இப்போ அவங்களுக்கு அந்த போக்குவரத்து குறைவுன்றதால எங்களுக்கு இந்த பிஸ்னஸ் சரியான குறைவாக இருக்குது. போன வருஷம் இதே சீசனுக்கு ஆடி 2ல் இருந்து ஆவணி 15 இடையில எங்களுக்கு ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் போனது. ஆனால் இப்போ இது வரைக்கும் கொரோனா முடிஞ்சு கடை திறந்ததுக்கு பிறகு ஆக 12,000 சொச்சம் தான் பிஸ்னஸ் போயிருக்கு. மக்கள் அவ்வளோத்துக்கு வரவும் இல்லை, கொள்வனவு செய்யவும் இல்லை. இப்போ 4 லட்சத்துக்கும் 12,000க்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. அப்போ அந்த பிள்ளைங்க இப்போ எல்லாம் கொள்வனவு செய்து இந்த அடுக்கி வச்சிருக்குது. ஒரு சின்ன நம்பிக்கையில் இதுக்கும் போகுமா போகாதான்ட்டு தெரியாது. ஆனால் இப்போ உணவுப் பொருட்கள் எல்லாம் அதை குறிக்கப்பட்ட ஒரு கால பகுதி தான் அதில் அந்த டேட் அடிப்பாங்க, இந்த காலத்துக்குள்ளே விற்கணுமெண்டு. அப்போ இந்த 3 மாதம் 2 மாதத்துக்கு மேலே கடை பூட்டி இருந்ததாலேயும் சனங்கள் வந்து போகாத காரணத்தாலேயும் அந்த பொருட்கள் எல்லாம் டேட் போயிட்டுது. ஒடியல்மா, ஜூஸ் ஐட்டங்கள், சமபோசா, பனை இதோட சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் அப்படியே அந்த டேட் போயிட்டுது. அப்போ அதெல்லாம் எங்களுக்கு போட்டுக்கு நஷ்டம்தான்.
கோவிட்-19 காரணமாக வெளிநாடுகளுக்கு செல்வது தற்போது தடை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் சில தொழில்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மாணிக்கக்கல் வியாபாரிகள் இது சார்ந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். மாணிக்கக்கல் வியாபாரத்துக்காக வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள் தற்போது வெளிநாடுக்கு செல்ல முடியாமல் பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் காலி பகுதியில் இருக்கின்ற மாணிக்கக்கல் வியாபாரிகளுடைய பிரச்சனை இப்படி பதிவாகிறது.
காலி கிந்தோட்டை கிராமப்புற மக்களது பிரதான தொழிலாக மாணிக்க வியாபாரம் காணப்படுகின்றது. கோவிட்-19 கொரோனா வைரஸின் தாக்கத்தின் பின்னால் அத்தொழிலானது வீழ்ச்சியுற்றதாக காணப்படுகின்றது.
எப்போ எங்களோட வியாபாரம் முன்னேறுவதாக இருந்தால் ஏர்போர்ட் திறக்கப்படணும், வெளிநாட்டு வியாபாரிகள் வரணும். பயர்மார் வந்தேன்னு சொன்னால் தான் எங்களுக்கு வியாபாரம் நல்லா செய்யணும். அதே மாதிரி எங்களோட முதலாளிமாருக்கு கல்லும் இல்லை. பெரும்பாலும் எங்களோட முதலாளிமார் வந்து மடகஸ்கார், ருவண்டா, தன்சானியா அந்த மாதிரி பகுதியில் சவுத் ஆஃப்ரிக்கா நாட்டுகளுக்கு போய்த்து தான் ரஃப் எடுத்துக்கொண்டு வராங்க. அப்படி எடுத்துக்கொண்டு வந்து இங்கே இருக்கிறவங்க வேலை செய்வாங்க, வேலை செஞ்சு பயர்மாருக்கு விற்பாங்க. ஆனால் அந்த நிலைமையெல்லாம் இப்போ ஸ்தம்பிதம் அடைஞ்சிருக்குது.
இந்த தொழில் மாணிக்க வியாபாரம் இப்போ கோவிட்-19 முடிஞ்ச பீரியட் இருக்கிறோம் நாங்கள் ஊரடங்கெல்லாம் நீக்கிட்டு. ஆனால் கோவிட்-19 இருந்ததை விட கஷ்டமான நிலைமையில தான் இப்போ எங்களோட வாழ்வாதாரங்கள் பேத்து கொண்டு நிற்கிது. காரணம் வந்து நாங்கள் மாணிக்க வியாபாரம் வந்து முழு உலக அளவில் இந்த வியாபித்திக்கிற ஒரு வியாபாரம். உலக நாடுகள் எல்லாம் இன்னும் கோவிட் முடியலை. அதனால் இந்த வியாபாரம் சரியான நெருக்கடியாக இருக்குது. முந்தி கோவிட்-19 இந்த டைமில் இருந்ததை விட இப்போ நல்லா பாதிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் வார சும்மா வெறுங்கையோடு தான் போகிற முறை வியாபாரம் நடக்கிறது இல்லை. அதனால் எங்கள் ஊர்லேருந்து வெளியே தான் கல்லுகள் போகணும், மாணிக்கங்கள் போக வேண்டியிருக்குது. மாணிக்கங்கள் வாங்கக்கூடிய நாட்டுகளில் எங்களோட நாட்டை விட சரியான கஷ்டமாக இருக்கிறதுனால ஃப்ளைட்டுகளும் வேலை செய்யலாத்தால் இப்போ எந்த மாற்றமும் இல்லை. கோவிட்-19 இந்த பீரியடில் எப்படி வியாபாரம் இருந்ததோ அதை விட கஷ்டமான நிலைமையில தான் இப்போயும் மீந்து கொண்டு நிற்கிறோம் நாங்கள். அடுத்து எல்லா தொழிலும் சீராகிக்குது.
ஆனால் எங்களோட வியாபாரம் மட்டும்தான் இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்கிற வியாபாரம்ன்ற காரணத்தால் முடங்கி கொண்டிருக்குது. ஒருத்தரும் கல் வாங்குறாங்களும் இல்லை, வாங்குறதுக்கு கல்லும் இல்லை. வெளிநாடுகளே கல் எடுக்க போனவங்களுக்கும் வரையிலாமிக்க காரணத்தால் கல்லும் வாங்குறதுக்கு இங்கே இல்லை. அதனால் சரியான கஷ்டத்தில் இருக்குது. அவங்க வந்தேன்னு சொன்னாலும் கல் வாங்கி விற்று அந்த அதை ஒப்பம் போட்டு எல்லாம் செஞ்சேன்னு சொன்னாலும் அதை விற்கிறதுக்கும் ஆட்கள் இல்லை. என்னென்னா வெளிநாட்டிலேருந்து தான் வரணும் மெயினாக வியாபாரம் வாங்குறதுக்கு, இல்லை இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும். அது ரெண்டுக்கும் இந்த இப்போ இந்த நடக்கும்ன்ற சாத்தியக்கூறுகள் எதுவுமே இல்லை. அதனால் சரியான நெருக்கடியாக இருக்குது.
சர்வதேச அளவில் வியாபித்து காணப்படும் இவ்வியாபாரமானது கொரோனா நோயிலிருந்து முழுமையாக விடுபடுவதனாலேயே இவ்வியாபாரத்தின் நிலைமை மேலும் முன்னேற்றம் அடையும்.
அடுத்து வருகின்ற பகுதி நாட்டை சுற்றி மீடியா கோ.
அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை பிரதேசத்தில் பாரம்பரியமாக சலவை தொழிலை மேற்கொள்ளும் சலவை தொழிலாளிகள் கொரோனா வைரஸின் தாக்கத்திற்கு பின்னர் இத்தொழிலை முழுமையாக மேற்கொள்ள முடியாமல் தினமும் அல்லல் படுகின்றனர்.
கொரோனா வந்ததால் 3 மாதமாக தொழில் இல்லாமல் நாங்கள் ரொம்ப கஷ்டமாக இருந்தோம். நாங்கள் இப்பொழுது கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சி வந்ததால், ஆனால் அதிகமாக போகையும் இல்லை. ஏன் என்று சொன்னால் இவருக்கு எந்தெந்த நோய் இருக்குது, என்ன வருத்தம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் பயந்து நாங்கள் இந்த தொழிலை செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் முதல் மாதிரி செய்ய இயலாது. முதல் போல் வீட்டு வழியே போகவும் இயலாது. மாஸ்க் போட்டு தான் அங்கே போயும் வேணும். அதனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ முதல் மாதிரி இப்போ பொருளாதாரங்கள் விலை கூடியபடியாக எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இந்த தொழில் செய்வதற்கு. எங்களோட வாழ்க்கை குடும்பம் ஓட்டுவதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது.
இக்கால சூழ்நிலையில் போதியளவு வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியாமையால் அன்றாட வாழ்க்கையை நடாத்துவதற்கு மிகவும் சிரமப்படுகின்றனர். அத்தோடு அச்சத்தின் மத்தியிலே இத்தொழிலை மேற்கொள்கின்றனர்.
வந்ததால் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கு. தொழில் செய்கிறதுக்கு அங்கே இங்கே போக பயமாக இருக்கு. வாட்சி போட்டு போகிறதுக்கு பயமாக இருக்கு. முன்னே போல இல்லை, இப்போ சாப்பாடு கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. பயமாக இருக்குது தொழில் செய்ய. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறோம் நாங்கள்.
கோவிட்-19 எனும் கொரோனா வைரஸின் தாக்கமானது ஓரளவு குறைந்து செல்கின்ற இக்காலகட்டத்தில் இவர்கள் வீடுகளுக்கு சென்று உடுப்புகளை பெற்று தொழிலை மேற்கொள்வது என்பது சுகாதார ரீதியாக பொருத்தமற்ற செயற்பாடாக காணப்படுவதனால் இவர்களது தொழிலானது மந்த நிலையினை நோக்கி செல்வதனை அவதானிக்க கூடியதாக உள்ளன.
කොරෝනා පටන් ගත්ත
கொரோனா ஆரம்பித்த நாள் முதல் பல பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. மிருகங்களுக்கு உணவு வழங்க முடியவில்லை. இந்த குதிரை வேறு ஒருவருக்கு சொந்தமானது. நாம் குதிரைகளை கூலிக்கு வாங்கி சவாரிக்கு விடுவோம். கொரோனாவினால் மிருகங்களுக்கு தேவையான மருந்துகளையும் வழங்க முடியவில்லை.
සෑහෙන සත්තු
அதனால் பல மிருகங்கள் இறந்துவிட்டன. குறிப்பாக குட்டி ஈனும் நிலையில் காணப்பட்ட மிருகங்கள் இறந்துவிட்டன. எங்களுக்கும் வாழ்க்கையும் அவ்வாறு தான் காணப்படுகிறது. முன்னரை போன்று வருமானம் ஈட்டும் வழிமுறை தற்போது இல்லை.
බිස්නස් එකක් කරගන්න තරම් තත්ත්වයක් නැහැ. කොරෝනා ඉස්සර පටන් ගන්න තියෙන ඉස්සෙල්ලා
கொரோனாவுக்கு முன்னர் குறிப்பாக சனிக்கிழமைகளிலே 8,000 ரூபாய் 9,000 ரூபாய் வரை உழைப்போம். ஒருமுறை சுற்றி வர சிறுவர்களுக்கு 100 ரூபாய் அறவிடுவோம். வளர்ந்தோருக்கு 200 ரூபாய் அறவிடுவோம். இப்போது 1000 ரூபாய் கூட தேட முடியவில்லை.
රුපියල් 1000ක්වත් හොයාගන්න අමාරුයි. අයිති එක්කෙනාට අපි සාමාන්‍යයෙන් දැන්
10,000த்திற்கு சவாரி சென்றால் நமக்கு 4,000 வரை கிடைக்கும். 5,000 ரூபாய்க்கு சவாரி சென்றால் 1,500 2,000 ரூபாய் வரை கிடைக்கும்.
1500ක් ඔය වගේ තමයි හම්බෙන්නේ.
இன்று காலையிலிருந்து 800 ரூபாய்க்கு தான் சவாரி கிடைத்தது.
තාම උදේ ඉඳලා රුපියල් 800ක් වගේ හොයලා තියෙන්නේ. මම බැඳලා ඉන්නේ. මගේ
நான் திருமணம் முடித்து 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். மனைவியுடன் நால்வர் வசிக்கிறோம். வீட்டு செலவுக்கு போதாது, என்ன செய்ய? இவ்வாறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறோம்.
ළමයින් සෑහීමකට පත් වෙනවා ඉතින්. දැන් මම හම්බ කරන දේවල් වලින් තමයි ඉතින් ගෙදර
நான் உழைக்கும் பணத்தில் தான் வீட்டிற்கு நீர் கட்டணம், மின்சார கட்டணம் என்பன செலுத்த வேண்டும். வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். வீட்டு வாடகை செலுத்த வேண்டும். உணவுக்கான செலவு என்று எல்லா தேவைகளும் இந்த தொழிலில் தான் தங்கியிருக்கிறது.
ඒකෙන් තමයි ඉතින් යැපෙන්නේ.
COVID-19 தாக்கத்தினால் பலர் தமது அன்றாட வாழ்க்கையை இழந்துள்ள இந்த தருணத்தில் பரகாதனியவை வசிப்பிடமாக கொண்ட அப்துல் ரசீதும் தனது சுய தொழிலான இரும்புருக்கும் தொழிலில் வீழ்ச்சி கண்டுள்ளார். அண்மை காலமாக பாரிசவாதத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள இவருக்கு கொரோனாவின் வருகை பாரியதொரு சிக்கலை கொண்டு வந்து சேர்த்துள்ளது.
நான் இப்போ ஒரு 15 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு சோமிலா சுற்றி நான் வேலை செய்யாமல் இப்போ இருந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்கிறேன். இப்போ செய்கிறதுக்கும் வேலை இல்லை, வேலை வாரது குறவு. இந்த கொரோனா வைரஸால் வேலை வாரதுக்கும் அவசியமாக கொடுக்குறதுக்கும் கேட்டு வந்து செஞ்சுக்கலாமே இருக்கேன்.
இரண்டு பிள்ளைகளின் தந்தையான அப்துல் ரசீத் COVID-19 காலத்தில் பெருமளவில் உதவிகள் எதுவும் இன்றி சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளார். மருத்துவத்திற்காக இந்தியாவுக்கு சென்று அங்குள்ள வைத்தியர்களும் சத்திர சிகிச்சை மேற்கொள்ள முடியாது என்று கைவிட்ட நிலையிலேயே தற்போது இவர் தொழில் ஒன்றை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். தற்போது இவரது மனைவியும் தையல் வேலையை மேற்கொண்டு குடும்ப வருமானத்தை பார்த்து கொள்கின்றார்.
கெபிதிகொல்லா பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட சுமார் 150க்கும் அதிகமான குடும்பங்கள் வசிக்கும் குருளுகம கிராமத்தில் 80% மக்கள் தங்களது ஜீவனோபாய தொழிலாக செங்கல் உற்பத்தியினையே செய்து வருகின்றனர். மார்ச், ஏப்ரல் மாதங்களிலேயே தங்களது உற்பத்திகளுக்கு அதிகமான கேள்விகள் இருப்பதாக கூறும் இவர்கள், இவ்வருடம் கொரோனா வைரஸ் பரவலின் காரணமாக தங்களது வியாபாரம் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிப்பதோடு தங்களது உற்பத்திகளுக்கு சரியான விலை கிடைக்காமல் சிரமப்படுவதாகவும் தெரிவித்தனர்.
මම දැන් අවුරුදු 20ක් 25ක් ගඩොල් කර්මාන්තය කරගෙන යනවා.
நான் இப்போது 20-25 வருடங்களாக செங்கல் உற்பத்தியில் ஈடுபட்டு வருகின்றேன்.
ගඩොල් කර්මාන්තය කරන්නේ පිටින් පස් ගෙනල්ලා පස් ලෝඩ් එකක් රුපියල් 1000 ක් ගෙනල්ලා තමයි කරන්නේ.
செங்கல் உற்பத்திகளை செய்வதற்காக வெளியிலிருந்து தான் மணலை கொண்டு வருகின்றேன். ஒரு மண் லோட் 1000 ரூபாய்.
කරාට බිස්නස් එකක් නෑ.
அப்படி கொண்டு வந்து செய்தாலும் வியாபாரம் நடப்பதில்லை.
බිස්නස් එන්නේ අප්‍රේල් මාර්තු දෙසැම්බර් වල වගේ තමයි බිස්නස් එන්නේ.
மார்ச், ஏப்ரல், டிசம்பர் போன்ற மாதங்களில்தான் எங்களுக்கு அதிக வியாபாரம் நடக்கும்.
ඒත් දැන් කරගත්තු ඒවා බිස්නස් කරගන්න විදිහකුත් නෑ.
ஆனால் தற்போது தயாரித்திருக்கின்ற செங்கற்களை கூட விற்க முடியாமல் உள்ளேன்.
ඒ හින්දා මේ කොරෝනා ප්‍රශ්නේ හින්දා ණය තියෙනවා ගෙවා ගන්න බැංකුවකින් ණයක් අරගෙන තමයි මේ පස් ඇදගෙන ඒවා ඔක්කොම කරගත්තේ.
கொரோனா காரணமாக கடன் இருக்கின்றது செலுத்துவதற்கு. வங்கியிலிருந்து கடன் பெற்றுதான் இவற்றை செய்கின்றேன்.
ඒවා දැන් ගෙවා ගන්න විදිහකුත් නෑ.
அதனை செலுத்த முடியாமல் உள்ளது. அரசாங்கத்தினாலும் இதுவரை எங்களுக்கு எந்த உதவிகளும் கிடைக்கப்பெறவில்லை.
රජයෙන් කියලා කිසිම මේ ආධාරයකුත් හම්බෙලත් නෑ තාම. මෙහෙම තමයි ඉතින් මේ වගේ දුක් විඳලා තමයි ගඩොල් කටයක් හරි හදලා ජීවත් වෙනවා.
இப்படி கஷ்டப்பட்டுத்தான் ஒரு செங்கலையாவது தயாரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போது அதனையும் செய்ய முடியாதுள்ளது.
දැන් ඉතින් ඒක කරගන්නත් නෑ.
கொரோனா காரணமாக செங்கற்களை விற்க முடியாதுள்ளது.
කොරෝනාව ආපු හින්දා කපන ගඩොල් ටික බිස්නස් කරගන්නත් නෑ.
யாரும் கடன் தருகிறார்களும் இல்லை.
ණයක් දෙන්නේ.
அடுத்து வருகின்ற பகுதி நோ ஃபேக் பகுதி.
கொரோனா தொற்றுநோய் ஆரம்பித்ததை தொடர்ந்து மிக வேகமாக உலகம் பூராகவும் போலியான செய்திகள் பரவ ஆரம்பித்தது நாம் அறிந்ததே. இந்த வகையில் கடந்த சில மாதங்களாக குறிப்பிட்ட ஒரு துண்டு பிரசுரம் பல மொழிகளுக்கும் மாற்றம் செய்யப்பட்டு உலகம் பூராகவும் பகிரப்படுவதை நாம் காணக்கூடியதாக இருந்தது. இப்படியான எந்தவித விஞ்ஞான ரீதியான உறுதிப்படுத்தல்களும் இன்றி பரப்பப்படுகின்ற போலியான தகவல்கள் காரணமாக மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். அண்மை காலமாக இலங்கை சுகாதார மேம்பாட்டு பணியகம் IDH எனப்படும் தொற்றுநோய்கள் வைத்தியசாலை ஊடாக வெளியிட்டதாக இப்படியான ஒரு துண்டு பிரசுரம் பகிரப்படுகின்றது. எனவே இது குறித்து சுகாதார மேம்பாட்டு பணியகம் இப்படியான ஒரு பிரசுரத்தை தாம் வெளியிடவில்லை என்றும் இந்த கொரோனா பரவல் காலத்தில் நம்பகமான தகவல்களை வழங்குகின்ற உத்தியோகபூர்வ நிறுவனங்கள் மூலம் வெளியிடப்படும் செய்திகளையும் தகவல்களையும் மாத்திரம் நம்புமாறு மக்களை வேண்டிக் கொள்கின்றது. எனவே IDH எனப்படும் தொற்று நோய்கள் வைத்தியசாலை ஊடாக வெளியிட்டதாக பகிரப்படும் துண்டு பிரசுரம் போலியானதே.
துறை சார்ந்தவர்களுடைய கருத்துக்களை சுமந்து வருகின்ற எக்ஸ்பர்ட் டாக் பகுதி அடுத்து.
கொரோனா காலம் என்பது ஒரு நாட்டின் ஒரு அவசர நிலை என்று குறிப்பிடலாம். இப்படி பார்க்கும்போது பல்வேறுபட்ட நிலைமைகளில் அவசர நிலைமைகள் தோன்றும். உதாரணத்துக்கு வெள்ளம், புயல், மற்றது பொருளாதார மந்த நிலைமை, இப்படி போன்ற நிலைமைகளில் எக்காரணம் கொண்டும் தொழிலாளர்களை அவ்வாறு நிறுத்த முடியாது. இந்த தொழிலாளர்களுக்கும் தொழில் வழங்குநர்களுக்கும், அதாவது எம்ப்ளாயீஸ் அண்ட் எம்ப்ளாயர்ஸ், அவர்களுக்கிடையில் ஒப்பந்தம் காணப்படும். அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் தொழில் ஒப்பந்தம் என்றும் தொழிலுக்கான ஒப்பந்தம் என்றும் பிரிக்கிறோம். இப்போ தொழில் ஒப்பந்தம் என்று சொல்லும்போது ஒரு குறித்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் தொழிலாளர்களை, தொழில் செய்பவர்களை வேலைக்கு அமர்த்தியிருப்பார்கள். ஆகவே அந்த குறித்த நிலைமையில்தான் ஒரு தொழிலாளிக்கும் அந்த தொழில் வழங்குநருக்கும் உள்ள உறவை நாங்கள் கணிக்க முடியும். அந்த ஒப்பந்தம் என்ன சொல்கின்றதோ அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியது தொழில் வழங்குநரின் கடமை. ஆகவே குறித்த நிலையில் தான் இந்த பிரச்சனையை அணுக முடியுமே ஒழிய பொதுவாக எல்லா தொழில் பெறுநர்களுக்கும் இதை பொருத்தி பார்க்க முடியாது. ஆனால் காரணமின்றி தொழில் ஒப்பந்தத்திற்கு அப்பால் எந்த ஒரு தொழில் வழங்குநருக்கும் ஒரு தொழில் பெறுநரை நிறுத்த முடியாது. தொழில் ஒப்பந்தத்திற்கு அப்பால் ஒருவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டால் அவர் தகுந்த சட்ட உதவியை நாட முடியும். அதற்கு மாற்றீடாக சட்ட நடவடிக்கை தான் அமையுமே ஒழிய வேறு மார்க்கம் ஒன்றும் இல்லை. சட்ட உதவி என்று போகும்போது தொழில் வழங்குநரும் தொழில் பெறுநரும், எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயி, இருவரும் சமநிலையில் இல்லை. இருவேறு வசதிகளை உடையவர்களாக, அதிகாரம் உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே தொழில் பெறுநர் ஒரு பலவீனமான நிலைமையில் இருப்பதால் அதை சமப்படுத்துவதற்காக தான் தொழில் சட்டங்கள் ஆக்கப்பட்டுள்ளன. ஆகவே நிச்சயமாக தொழில் பெறுநர் நிவாரணம் பெற தகுதியுடையவராக இருப்பார்.
மீடியா கோ செயற்திட்டத்தில் ஒரு இளம் ஊடகவியலாளராக நீங்களும் மாற விரும்பினால் இதோ உங்களுக்கான ஒரு அரிய சந்தர்ப்பம். இப்பொழுது மீண்டும் மீடியா கோ செயற்திட்டத்துக்கான விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்துக்கு சென்று இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நாடளாவிய ரீதியில் பயிற்றுவிக்கப்பட்ட இளம் மீடியாகோ ஊடகவியலாளர்களில் ஒருவராக நீங்கள் இருந்தால் உங்களுடைய செய்திகளையும் எங்களுடைய நிகழ்ச்சிக்காக அனுப்பி வையுங்கள். இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்தவர்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக எழுத்தறிவு மையம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்கள். இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக எழுத்தறிவு மையம், மீடியாகோ இளம் ஊடகவியலாளர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்வன். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.